விஜய் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி ரசிகர்களிடம் அமோக வரவேற்பை பெற்ற தொடர்தான் ராஜா ராணி. கடந்த 2017ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி முதல் 2019 ஆண்டு வரை ஜூலை 13ஆம் தேதி வரை ஓடியது. இந்த தொடரில் சஞ்சீவ் மற்றும் ஆலியா மானசா இருவரும் லீட் ரோலில் நடித்திருப்பாங்க. இந்த தொடரின் மூலமாக இருவரும் காதலிக்க துவங்கிய நிலையில் பின்னர் ஆலியா பெற்றோரை மீறி கடந்த 2019ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி சஞ்சீவை திருமணம் செய்து கொண்டார். இப்போது சின்னத்திரை பிரபலங்கள் ஆச்சரியப்படும்படி வாழ்ந்து வரும் இவர்களுக்கு ஐலா என்ற பெண் குழந்தையும் அர்ஷ் என்ற ஆண் குழந்தையும் உள்ளது. திருமணமாகி 2 குழந்தைக்கு தாயான பின்னரும் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் ஆலியா மானசா அடுத்தடுத்து சீரியல்களில் ஹீரோயினாக நடித்து வருகிறாங்க. இவர் ஹீரோயினாக நடித்த இனியா சீரியல் முடிவடைந்த நிலையை தொடர்ந்து அடுத்ததாக விஜய் டிவியில் ஒரு சீரியலில் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சின்னத்திரை ஜோடி சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு இணைந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதில் தங்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரேக்கப் சம்பவத்தை பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார் சஞ்சீவ். இந்த பிரச்சனையால் நான் அந்த தொடரிலிருந்தே விலகும் நிலைக்கு தள்ளப்பட்டேன். எங்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனையால் ஆலியா தொடர்ந்து அழுது கொண்டே இருந்ததால் வீசிங் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து நான் நடித்து வந்த ரோலுக்கு வேறொரு நடிகை நடிக்க வைக்க ஆடிஷன் கூட நடைபெற்றது. எனக்கு தெரிந்தவர்களை ஹீரோவாக நடிக்கச் சென்றார்கள். அப்படி இருந்தபோது ஆலியா கொஞ்சம் சமாதானமான பிறகு சஞ்சீவியை நடிக்க சொல்லுங்கள் என்று கூறிவிட்டார். அந்த நேரத்தில் நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள மாட்டோம். அவர் ஒரு ரூமிலும் நான் ஒரு ரூமிலும் இருந்தோம். இதற்கிடையில் பேசிக்கொள்ளவே மாட்டோம். அப்படியே அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து நண்பர் மூலமாக தூதுவிட்டு என்னிடம் வந்து பேசினார். இது எல்லாமே ஒரு வாரத்தில் நடந்தது. அதன் பிறகு இருவருமே இணைந்தோம் என்று கூறியிருக்கிறாங்க. சினிமா துறையாக இருக்கட்டும், சின்ன திரைத்துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப சாதாரணமாக போச்சு. பொதுவாக சினிமா துறையில் இருக்கிற, அதாவது ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து நல்லா அந்யோன்யமாக நடிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க திருமணம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாருமே பேசுவாங்க. அதே போல் தான் அந்த ராஜாராணி சீரியலில் ஆலியா மானசும் நம்ம சஞ்சீவும் இருக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சாதாரணமாக சொன்ன விஷயங்கள் அடுத்தடுத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயத்தை நடத்துது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆலியாவுக்கு ஒரு நல்ல ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்ததாகும், பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் சஞ்சீவை திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி நிறைய வதந்திகள் பரவிச்சு. இப்போ 2 குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட்டில் ஆகி கேரளாவில் போட்டு அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இவங்களோட திருமணம் வந்து வெகு விமர்சனம் நடக்காமல் ரொம்ப சிம்பிளாக நடந்திருக்கு. காதல் திருமணம் செய்திருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே இப்போ வரைக்கும் ஒன்றா இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா சின்ன திரையை பொறுத்த வரைக்கும் அப்படி இப்படின்னு ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கதா செய்யும். அதை தாண்டி நிறைய பேர் ஒன்றாவே இருக்க மாட்டாங்க. அது எல்லாருமே கண்ணுப்பட்ட நடக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆலியா மானசா சஞ்சீவோட ஜோடி இப்போ வரைக்கும் ஒன்றா சந்தோஷமாக இருக்காங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அது அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்ததை தவிர்த்துட்டு இப்போ வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நிறைய பேர் பொறாமையும் பட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சாலுமே இவங்க லைஃப்பில் நல்லா வரணும்னு சொல்லி ஒரு தரப்பினர் இவங்களை வந்து பாராட்டிட்டும் இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.